ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குற டிஷ்ல என்னென்ன சத்துக்கள் இருக்குது தெரியுங்களா? இது நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டயட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு தாராளமாக சாப்பிடலாம். கண்களுக்கு நிறைய சக்தி கொடு சக்தியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி இருக்கு. விட்டமின் சி மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விட்டமினும் இருக்குங்க, விட்டமின் கே. இந்த விட்டமின் கே வந்து எந்த சத்துக்களையும் நம்ம உடம்புல சேர்க்கறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் இந்த விட்டமின் கே. இதெல்லாம் அடங்குறது அடங்கி இருக்கிற ஒரு வெஜிடபிள்ல இன்னைக்கு இந்த துவையல் செஞ்சிருக்கேன். அது காலிஃபிளவர். நம்ம துவையல்னாவே வேற ஏதாவது தான் நம்ம யோசிப்போம். பீர்க்கங்காய், கத்திரிக்காய், அது மாதிரி துவைகளை தான் நமக்கு யோசிப்போம். ஆனா காலிஃபிளவர்ல ஒரு டெம்டிங்கான சூப்பரான ஒரு துவையல். அதோட இதுல மாங்காவும் சேர்ந்துருக்குங்க. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஏகப்பட்டது இருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க எல்லாம் செஞ்சு பாப்பீங்க. உடனே காலிஃபிளவர் வாங்கிட்டு வாங்க, மாங்காய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான துவையல். சுட சுட சாதத்துக்கு இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது தேவாமிர்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்களே சொல்லும், வாய் பேசாது, கண்களே சொல்லும். அந்த அளவுக்கு ரொம்ப சுவையா இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெம்டிங்கான ஒரு துவையல் பார்க்க போறோம். பாருங்க, இந்த காலிஃபிளவர் வச்சு இன்னைக்கு ஒரு துவையல் பண்றேன். இந்த துவையல் வந்து நிறைய வெரைட்டிஸ்க்கு நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். எனக்கு சொல்லும் போதே நாக்குல தண்ணி ஊறுது. இப்போ இதை ஒரு பக்கம் வச்சேன்னா, இது வந்து நான் தண்ணியில கல்லுப்பு போட்டு இதை காலிஃப்ளவரை கட் பண்ணி போட்டு வச்சிருக்கேன். இப்படி நம்ம போடும்போது இதுல புழுக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மேலே மிதங்கும். வெந்நீர்ல போட்டுடாதீங்க. வெந்நீர்ல காலிஃப்ளவர் போட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கிற புழு இதுக்குள்ளேயே செத்து போயிடும். ஆனா இப்படி வந்து கல்லுப்பு போட்ட தண்ணியில போட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் சைட்ஸ்ல அப்படியே அது வெளியில வந்து மிதங்கும். அப்ப நம்ம கிளீன் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம வாண்லியில சில பொருட்கள் வதக்கி எடுக்கணும். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயோட இந்த பூண்டு, நமக்கு வந்து பூண்டு எவ்வளோ ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு ஜாஸ்தி பூ காலிஃப்ளவர் இருக்கும். அந்த பூ வந்து நல்லா இவ்வளோ பெருசு இருந்துச்சு. இப்போ சாப் பண்ணி போட்டது எப்படியும் ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கும். இந்த பூண்டு வதங்கும் போது இதோட நமக்கு இதுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கணும். இந்த பூண்டோட அதையும் வதக்கிக்கலாம். நான் இப்போ வந்து அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா துவையல் வந்து நல்லா ஒரு பெரிய பவுல் வரைக்கும் வரும். அதனால இந்த அளவுக்கு பூண்டும் வரமிளகாவும் இதுக்கு தேவை. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த பூண்டு கட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. கட் ஆகும்போது நம்ம இதை எடுத்துடலாம் வானிலிருந்து. இது மாதிரி வதங்கி இருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதே வானில இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அனல் போட்டுடாதீங்க, நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இது சிம்லையே வச்சு, இப்போ எண்ணெய் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் வேணாலும் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் போதுமானதாக இருக்கும். அப்படி எண்ணெய் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் உப்பு போடுறேன். நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடலாம். இப்போ நம்ம துவையல் பண்ணும்போது உப்பு யோசிச்சு போட்டுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அதுக்கோசம் அனல் கம்மி போட்டு இதை மூடி வச்சு வதக்கலாம். இப்போது வெங்காயம் மூடி வச்சு அஞ்சு நிமிஷமாக வதங்கிட்டு இருக்கு. மத்தியில் ரெண்டு தடவை நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, இது நல்லா வெந்துடுச்சு. ஆனால் அந்த கொஞ்சம் செவன் செவந்தா மாதிரி வர்றதுக்கு இப்போ இதை திறந்து வச்சுக்கிட்டு வதக்கணும். மூடி வந்து மூடாமல் இப்படியே வதக்கி விடலாம். இந்த ப்ராசஸில் வந்து இந்த வெங்காயம் வதங்கிறது ஒன்று தான் நேரமாகும். மற்றபடி இது கிடுகிடுன்னு செஞ்சிடலாம். இந்த வெங்காயம் பொன்னிறமாக மாறுறதுக்கு விடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா கரண்டிலேயே மெதிஞ்சு நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. அதே போல் அடியும் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம அனல் கம்மி பண்ணிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது இந்த வாணலியில் தண்ணி எதுவும் விட வேண்டாம். இப்போ இந்த காலிஃப்ளவரு அதோட ஒரு முக்கால் கப் அளவுக்கு மாங்காய். புளிப்புக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்ல புளிப்பான மாங்காய் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ துவையலுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அதை நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் விட வேண்டாம். இப்படியே இது இந்த உப்பு போதுங்க. இந்த காலிஃப்ளவர் எப்பவுமே நல்லா தண்ணி விடும். அதனால இப்போ பாருங்க, இதுலயே நமக்கு இந்த மேலே இருக்கிற தண்ணி எல்லாம் சேர்ந்து எவ்வளோ இதுவே கால் டம்ளர் பக்கத்தில் இருக்கு. அதனால இப்போ நாம இதை அனல் மட்டும் கம்மியாகவே வச்சு இதை மூடி வைக்கலாம். இது அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து போயிடும். இப்போ மாங்காய் வந்து நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த புளிப்பு மொத்தம் இந்த மாங்காவில் தான் இருக்கு. அதனால அந்த மாங்காய் வந்து புளிப்பாக நல்லா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஜாஸ்தி மாங்காய் போட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சிக்ஸ் செவன் மினிட்ஸாக வெந்திருக்கு. நல்லா வெந்து சாஃப்டாகி தண்ணி மொத்தம் சுண்டி போச்சு. அந்த காயில் விட்ட தண்ணி நல்லா விட்டு போச்சு பாருங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ இது சூடு ஆறட்டும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம சூடு ஆற வச்சுக்கலாம். மாங்காய் காலிஃப்ளவர் ரெண்டுமே சூப்பராக வெந்திருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு இது சூடு ஆறட்டும். இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாம்.
இப்போது இதில் காலிஃப்ளவர் நம்ம வதக்கினோம் இல்லைங்களா, அதை வந்து அந்த பிளேட்டுக்கு மாற்றிட்டு அது சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஏன்னா இந்த எண்ணெய் விடும்போது ரொம்ப லாஸ்டில் வந்து அது கலக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போது கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இந்த சீரகம் போட்டு இது கலந்து விட்டுட்டு இதில் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இது நல்லா மொறு மொறு மொறுன்னு வரணும் இந்த கருவேப்பிலை. இப்போ நல்லா மொறு மொறுன்னு வரட்டும் ஒரு நிமிஷம். அனல் கம்மி பண்ணிக்கோங்க, நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கால்வாசி வதங்கியிருக்கு கருவேப்பிலை. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இதை கொஞ்சம் லேசாக இப்படி தள்ளி விட்டோம் அப்படின்னா இந்த எண்ணெய் எல்லாம் இதில் இறங்கும். இப்போது இதை நாம் ஆஃப் பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த எண்ணெய் ஏன் இறங்கணும் அப்படின்னா, இப்போ இதில் கொஞ்சம் வரமிளகாத்தூள். இப்போ பாருங்கள் அது கலர் எப்படி இருக்கும்னு யோசிக்குதுங்க, சூப்பராக இருக்கும் அந்த கலரு. இது வந்து எண்ணெய் இன்னும் கூட ஜாஸ்தி விடலாம். எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரெகுலராக என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ரொம்ப எண்ணெய் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணி இந்த சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே காலிஃப்ளவரும் சூடு ஆறிடும். நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெயில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை சூடாக தான் இருக்குது வாண்லி, அதனால் நான் இப்போவே போட்டுட்டேன், மறந்துட்டேன் நான். மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆறட்டும். இப்போ இந்த வெங்காயம் சாரி இந்த காலிஃப்ளவரும் மாங்காவும் போடுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற கருவேப்பிலையை நம்ம கொஞ்சம், அதாவது ஜீரகம் மிளகு ஜீரகம் கடுகு கொஞ்சம் வந்தாலும் பரவாயில்ல, இந்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கணும். இப்போது அதெல்லாம் சேர்த்துக்கிட்ட அப்புறம் இந்த காலிஃப்ளவரையும் மாங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது விப்பரில் போட்டு அப்படியே ரன் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் உரல் இருந்தது அப்படின்னா இதை உரலில் இடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நொய் நொய்யாக இருக்கணும். இப்போ நம்ம இதை வாணலியில் சேர்த்துக்கலாம். மிச்சம் இருக்கிறத எடுத்து அடுத்த ரவுண்டில் போட்டு ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த செகண்ட் போர்ஷனையும் இதில் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போது வாணலி நல்லா சூடு இறங்கிட்டதால இந்த மிளகாத்தூள், பெருங்காயம், ஆ எப்படி இருக்குன்னு தெரியுங்களா?
யாரெல்லாம் வரப்போறீங்க இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு? பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. எம்மி எம்மி டெம்டிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா எண்ணெய் கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மொத்தம் ஒரு மூணு டு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். ஏன்னா அந்த நிகு நிகு நிகுன்னு எண்ணெயோடு இருக்கும்போது இன்னும் டெம்டிங்காக இருக்கும். ரெடியா? சாதத்தோட சாப்பிட்றதுக்கு இதை விட தேவாமிர்தம் என்னமே இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க, கலர்ஃபுல்லா. ஆஹா, அருமை அருமை இல்லையா? நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது நல்லா சூடான சாதத்துக்கு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடு கலந்துக்கிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செ இதுக்கு எதுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கேன் அப்படின்னா ரெண்டு நாள் இருந்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கோசமே இதை செஞ்சுருக்கேன், இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம். முதல்ல டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு தான் ஒன்று டவுட் எனக்கு, காரம் பத்துன்னு தான் நினைக்கிறேன். உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரே ஒரு நூல் தான் கம்மியாக இருக்குது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு போட்டுக்கலாம். சாதம், கத்திரிக்காய் பொரியல், ரசம், அதோட இந்த காலிஃப்ளவர் மாங்காய் துவையல் சூப்பராக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சுட சுட எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம். சூப்பரான இந்த துவையலுக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான துவைய துவையல் ரெடியாக இருக்குது. வாங்க friends, thank you. This is from Sujatha Manoharan. Hi friends, இந்த துவையல் காலிஃப்ளவர் மாங்காய் துவையல் வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் தோசை நல்லா டோஸ்ட் ஆன அப்புறம் அப்படியே ஒரு பக்கம் அப்ளை பண்ணிட்டு மடித்து கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.